ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முக்கியமான டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். யூடியூப்பில் லைவ் போடும்போது அதுக்குன்னு நிறைய ரூல்ஸ்லாம் இருக்குது. இந்த ரூல்ஸ்லாம் நீங்கள் மீறினீங்கன்னா உங்கள் யூடியூப் சேனலுக்கு ஸ்ட்ரைக் வரும், சஸ்பெண்டும் ஆகும். அது வராமல் தடுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். லைவை பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லைவ் ஸ்ட்ரீம் போடணுன்னா அஃபிஷியல் ரூல்ஸில் மினிமம் 1000 சப்ஸ்கிரைபராச்சும் இருக்கணும். ஆனாலும் யூடியூப் வந்து சில சேனலுக்கு லிமிட்டடான ஆக்சஸ் கொடுக்குது. 50 சப்ஸ்கிரைபர்லேருந்து 999 சப்ஸ்கிரைபர் இருக்கிற சேனல் எல்லாம் லைவ் போகலாம். ஆனால் சில லிமிட்டேஷனோட தான் இருக்கும். அந்த லிமிட்டேஷன் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. உங்கள் சேனல் வெரிஃபைடாக இருக்கணும், அதாவது உங்கள் ஃபோன் நம்பர் யூடியூப்பில் வெரிஃபை பண்ணணும். நெக்ஸ்ட் நோ கம்யூனிட்டி ஸ்டிக், அதாவது யூடியூப் கொடுக்குற சில ரூல்ஸ் எல்லாம் நம்ம பிரேக் பண்ணக்கூடாது. ஃபோன் நம்பர் வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணுறதுக்கு 24 ஹவர்ஸ் ஆகும். அப்புறம் தான் லைவ் ஓப்பன் ஆகும். உங்கள் லைவ் ஸ்ட்ரீம் சில பேருக்கு மட்டும்தான் ஷோ ஆகும். யூடியூப் வந்து உங்கள் சேனலை டெஸ்ட் மோடில் வச்சிருக்கிற மாதிரி எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் லைவ் நோட்டிஃபிகேஷன் போக வாய்ப்பு இல்லை. 1000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே இருந்தால் தான் எல்லாருக்கும் நோட்டிஃபிகேஷன் போகும். உங்கள் சேனல் மானிட்டேஷன் இல்லாத ரீசன்னால சூப்பர் சேட், சூப்பர் ஸ்டிக்கர்ஸ், அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வராது. இப்போ லைவ் போடுறதுக்கு என்னென்ன ரூல்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம். First main rule community guidelines. அப்படின்னா லைவ்ல யாரையும் நம்ம தப்பாக பேசக்கூடாது. ஒருத்தவங்களை மீன் பண்ணி வைலன்ஸாக பேசுறது, அவங்க ஹேட் ஆகுற மாதிரி பேசுறது, அப்யூஸ் பண்ணுறது, ஹரஸ்மெண்ட் பண்ணுறது, ட்ரோல் பண்ணி பேசுறது, பொலிட்டிக்கல்ஸ், ரிலிஜியன், சென்சிட்டிவ் டாபிக்லாம் பேசுறது. இதில் ஏதாவது ஒன்று பண்ணாலே உங்கள் யூடியூப் சேனலுக்கு ஸ்ட்ரைக் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். 3 ஸ்ட்ரைக் வந்துருச்சுன்னா உங்கள் யூடியூப் சேனல் சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அதாவது உங்கள் யூடியூப் சேனல் டெலீட் ஆகிடும். லைவ் ஸ்ட்ரீம் போடுறவங்கெல்லாம் கமெண்ட்ல லைவ்னு டைப் பண்ணுங்க. Next cinema song, background BGM, அப்புறம் Copyright கிளிப்லாம் லைவ்ல காட்டக்கூடாது. ராயல்டி ஃப்ரீ மியூசிக் இல்லைனா ஒரிஜினல் சவுண்ட் மட்டும் லைவ்ல யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் உங்களோட ஃபோன் நம்பர், அட்ரஸ், பேங்க் டீட்டெயில்லாம் லைவ்ல சொல்லக்கூடாது. மற்றவங்களோட டீட்டெயில்ஸ் சொன்னாலும் ப்ராப்ளம் வரும். 13 வயசு கீழே உள்ள குழந்தைங்களை லைவ்ல டைரெக்டாக ஃபேஸை காட்டக்கூடாது. அப்படி காட்டுனா உங்கள் லைவ் ஸ்ட்ரீம் பிளாக் ஆகிடும். திருப்பி லைவ் ஓப்பன் ஆக 1 மந்த் ஆகும். இது ஃபஸ்ட் டைம் வார்னிங் மட்டும்தான். திருப்பி நீங்கள் அதை தப்பு பண்ணீங்கன்னா உங்கள் லைவ் எப்போவுமே ஓப்பன் ஆகாது, பிளாக் ஆகிடும். இப்போது லைவ் ஸ்ட்ரீமில் பேட் கமெண்ட்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கான எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ்லாம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு உங்கள் லைவில் ஸ்லோ மோட் ஆப்ஷனை எனபிள் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு அஃபென்சிவாக, அதாவது உங்களை ஹேட் ஆகுற மாதிரி யாராவது கமெண்ட் பண்ணாங்கன்னா அவங்க யூசர் ஐடியை பிளாக் பண்ணுங்கள். பாசிட்டிவாக வர கமெண்ட்டுக்கு மட்டும் ரிப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு வர வியூவர்ஸை நீங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணி பேசுனா என்கேஜ்மெண்ட் வியூஸ் அதிகமாக வரும். நெக்ஸ்ட்டு இப்போது லைவ் இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்க சில ஐடியாஸ் சொல்கிறேன். வியூவர்ஸ் கிட்ட கொஸ்டின் கேளுங்க. இன்னொன்று போல்ஸ் ஆப்ஷனை யூஸ் பண்ணுங்க. பேக்ரவுண்டை விஷுவலாக அட்ராக்டிவாக வச்சுக்கோங்க.
அடுத்து டைமிங் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட் டே நைட்டு நீங்கள் 7 மணிக்கு லைவ் போட்டிங்கன்னா நெக்ஸ்ட் டே அதே டைமுக்கு லைவ் போடுங்க. அப்போ தான் உங்கள் வியூவர்ஸுக்கு டைமிங் தெரியும், வியூஸும் அதிகமாகும். லைவ் ஸ்ட்ரீமில் டைட்டிலை இன்ட்ரெஸ்டிங்காக கொடுங்க. எக்ஸாம்பிளுக்கு லைவ் காமெடி, உங்கள் ஒர்க் பற்றி சொல்லுங்கள், டிப்ஸ் பற்றி சொல்லுங்கள், நீங்கள் எதை பற்றி பேசுகிறீங்களோ அதுக்கான டைட்டிலை கொடுங்க. ஸோ இதெல்லாம் தான் யூடியூப் லைவ் ஸ்ட்ரீமுக்கு நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ரூல்ஸ். இதை ஃபாலோ பண்ணால் உங்கள் சேனலுக்கு சேஃபாகவும் இருக்கும், வியூஸும் அதிகமாகும், மானிட்டேஷன் ஸ்டேபிள் ஆகும். ஸோ ரூல்ஸை பிரேக் பண்ணாமல் சேஃபாக லைவ் பண்ணுங்கள், வியூவர்ஸையும் ரெஸ்பெக்ட் பண்ணி இன்டராக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் Copyright ஐ பற்றி பேச போகிறேன். இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.